ஹாய், இப்போ நம்ம பாண்டிச்சேரியோட பீச்சுக்கு வந்திருக்கிறோம். இந்த பாண்டிச்சேரி தான் என்னோடய ஹோம் டவுனு. இங்கே நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் வந்து இப்போ வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு ஒரு கடைக்காக போகிறோம், அதனுடைய உணவுலாம் வாங்கி நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறோம். வாங்க. பாண்டிச்சேரியில் ரெண்டு சுற்றுலாத்தலங்கள் மிக முக்கியம். ஒன்று வந்து பீச்சு, இன்னொன்று மணக்குள விநாயகர் கோவில். இந்த பீச்சிலேருந்து மணக்குள விநாயகர் கோவில் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. டூரிஸ்ட் யார் வந்தாலும் சரி தான், இந்த பீச்சும் மணக்குள விநாயகர் கோவிலும் பார்க்காம போகவே மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த மணக்குள விநாயகர் கோவில்.
இருக்குது, பால் கொழுக்கட்டை இருக்குது, அவல் உருண்டை, அரிசி உருண்டை, புட்டு.
எல்லாமே வந்து இயற்கை உணவுகள் தானே?
ஆமாம், பாஸ்தாவை தவிர பூரண கொழுக்கட்டை உள்ள ஸ்வீட்டு, தேங்காய், மல்லாட்டை, பச்சை பயிறு எல்லாம் வேணும்ல.
பரவாயில்லையே. இது என்ன சார் இது? என்ன ஸ்வீட்டு உள்ள? இந்த மாதிரி. ஓகே, இது ஒன்று கொடுங்க. பூரண கொழுக்கட்டை. ம், எள்ளுலாம் போட்டிருக்கீங்களா?
எள்ளு எதையுமே போட மாட்டோம்.
ம்,
மூலிகையில் வேறு எதுலையும் போட மாட்டோம். ஏன்னா எல்லாருமே சாப்பிட்றாங்க. கடையில் கேட்கணும்
ஏன்னா எள்ளு வந்து சில பேருக்கு ஒத்துக்காது.
ஒத்துக்க இல்லை, போடவே மாட்டோம். ஏன்னா எல்லாருமே ஐயரு கீரை தான் சாப்பிடுவாங்க. அதனால் அதை போட மாட்டோம், எதுலையுமே போட மாட்டோம்.
சூப்பராக இருக்குது.
பச்சை பயிறு முப்பது ரூபா.
எவ்வளோ இது? நல்லா இருக்கு. வேற என்ன முருகா வாங்கலாம்?
அரிசி அது ஆமாம்,
சிமிலியா இது? இடிச்சிங்களா? இடிக்கல, புட்டு மாதிரி செஞ்சு போட்டு.
புட்டு மாதிரி செஞ்சு இடிக்கல ஆளே இருக்கு.
முதல்ல இங்கே வரல இல்லை.
அதாவது ஒரு ஒன்று நல்லா தெரிஞ்சுங்களா, ஒரு ஒருத்தர் ஒரு மாதிரி இருக்கிறாங்க. அதாவது ஒரு பொருள் செய்கிறாங்க, இதோட கஷ்டம் என்ன, இதை மீந்தா என்ன பண்ணுவாங்க, முதல்ல அதை யோசனை பண்ணணும்.
ம்,
கஷ்டப்பட்டு செய்வோம், மீந்துக்குன்னா என்ன செய்யணும், கீழே தான் போட்டாங்க. அதே போல் இந்த இடத்துக்கு போகும்போது இவங்க இதை தயார் பண்ணுறாங்க, இதை வந்து மீந்தா என்ன பண்ணுவாங்க, அதுக்கு என்ன விலை வைக்கிறாங்க, அதை பார்க்க மாட்டாங்க. நம்ம கஷ்டப்பட்டு செஞ்சால் அது முப்பது ரூபா கொடுப்போம், இதுவா முப்பது ரூபான்றாங்க. அது ஒரு பக்கம் அலட்சியமாக, அது ஒரு அது வார்த்தை.
அதுக்கு அதுக்கு பின்னாடி எவ்வளோ வேலை இருக்குன்னு தெரியல உங்களுக்கு.
அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, எவ்வளோ சிரமன்றதை அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க.
உண்மைதான் உண்மைதான்.
கடையில் போனால் ஒரு பாக்கெட்டு இது வாங்கலாம், அந்த நீட் நீட்டாக இதுன்னு சிப்ஸு வாங்கி ஆனால் எண்ணெயில் போட்டு இது பண்ணி ஐம்பது ரூபானா உடனே கொடுக்குறான்.
ம்,
ஒரு அஞ்சு ரூபா உருளைக்கிழங்கு வாங்கி குச்சி வாங்கி எண்ணெயில் போட்டு கொடுத்து ஐம்பது ரூபா அதை வாங்குறான். இதுக்கு என்ன பண்ணுறதுன்றது வந்து அதை வந்து புரிஞ்சிக்க மாட்றாங்க. சில பேர் வந்து தேடின்னு வந்து வாங்குறாங்கன்னா அது காரணம் பொருள் நல்லா இருக்குது, சரி இதுக்கு கஷ்டமான வேலை,
நானே இப்போ இங்கே அங்கேருந்து தான் வரேன். இதை பார்த்து தான் நின்னேன், இது நல்லா இருக்கே பார்க்குறதுன்னு.
கஷ்டமான வேலை. வரப்போ இப்போ ஐம்பது பேர் இருக்கிறாங்க, ரெகுலராக வந்து சாப்பிட்றவங்க.
ம்,
அப்புறம் போக்குவரத்து இருக்குல்ல, ஜனங்க வர்றது வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இருந்த காசே செலவாயிடுது.
ஆமாம் ஆமாம். ம், இந்த பூரண கொழுக்கட்டை அற்புதமாக இருக்குது. எப்போவுமே வெளியில் போனால் இது போல் இயற்கை உணவுகள் எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
உங்களுக்கு என்ன சார் ப்ரான்ஸா?
எனக்கு ப்ரான் தவா ஃப்ரை பண்ணி கொடுங்க.
ஒன்றா ரெண்டா?
ஒன்று தான், ஒன்று. அவர் சாப்பிட மாட்டார். ஒன்று ஒன்று.
தம்பி ரெண்டு பிளேட் ப்ரான்ஸு.
ஒரு ப்ரான் தவா ஃப்ரை சொல்லியிருக்கேன், பார்ப்போம்.
Sir, excuse me, lobsters. This is the big one, bigger one, that one the small.
Taste okay, ஆனால் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, காரமும் கொஞ்சம் கம்மி தான். என்னோடய ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா. ஆனியன் சாப்பிடுவோம். சீ ஃபுட்டை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இறாலும் நண்டும் பார்த்தீங்கன்னா விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஓகே, ஒரு வாட்டி சாப்பிட்லாம். பர்ஃப்யூமா? ஒரு ஷவர்மா ரோல் ஒன்று கொடுங்க. இதுக்கு ஒரு வேக வைக்காம இருக்கலாம்.
ம் மைனஸ் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்காங்க. அறுபது ரூபாய்க்கு பரவாயில்ல, அவ்வளோதான். ரொம்ப ஓஹோன்லாம் சொல்ல முடியாது, பரவாயில்ல, ஏதோ வாங்கி சாப்பிட்லாம். அந்த டேஸ்ட்டு தான் இருக்குது. ஒரு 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 லெக்கு கொடுங்க, சாப்பிட தான்
ஒரு பீஸ் சிக்ஸ்டி ருபீஸ். பார்சலாக சாப்பிட்டியா? சரி ஓகே.
போடாங்க போய்
சாப்பிட தானே உங்களுக்கு?
சாப்பிட தான். ஆ நல்லா இருக்கேன். என்ன தெரியுதா?
ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஃபாலோ பண்ணுறாரா? நம்ம அப்போ தான் ஆரம்பிச்சிருப்போம்.
ஆமாம், லாக்டவுனுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணீங்கல்ல. வேலை இருக்க மாதிரி கடைக்கு வந்திருக்கேன்.
ஆ மேலே லைட்டாக பெப்பர் ஆட் பண்ணும்.
சாட் மசாலா சாட்.
சரி. ம் நல்ல காரசாரமாக சூப்பராக இருக்குது. அறுபது ரூபாய்க்கு ஒர்த்து. கண்டிப்பாக தாராளமாக வந்து நம்ம வாங்கலாம். நான் இப்போ தான் எங்கள் பாண்டிச்சேரியில் நான் உங்களுக்கு முத முதல்ல வந்து street food வந்து போடுறேன். சூப்பர். ம் வெஜ் பீஸா.
பன்னீரா?
ஆமாம், நான் வந்து சீஸ் அண்ட் கார்ன் பீஸா சொல்லியிருக்கேன், மீடியம் சைஸு. டாப்பிங் வந்து நான் பன்னீர் சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜு. மொத்தமாக வந்து ஒன் ஃபார்ட்டி. வரட்டும், டேஸ்ட் பண்ணுவோம்.
நம்ம சீஸ் கார்ன் பீஸா தயாராகிடுச்சு. சுட சுட அப்படியே சீஸோடு சாப்பிடணும். கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப்பை போட்டுக்குவோம். ம் நல்லாயிருக்கு. என்ன ஒன்று, பன்னீர் டாப்பிங் இல்லைன்னுட்டாங்க. அதனால் வெறும் சீஸ் கார்ன் மட்டும்தான். நூற்றி இருபது ரூபா. ம் நூற்றி இருபது ரூபா ஒர்த்து, நல்லாயிருக்கு. பாண்டிச்சேரி பீச்சுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம எடுத்த ஃபுட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி பீச்சில் ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற street food தான்.
சுடுது இதுவே.
இல்லை இல்லை ஆரிஷு.
லோட்டஸ் பிஸ்காஃப் இருக்குது, காஃபி இருக்குது, ப்ளூபெர்ரி இருக்குது, ப்ரௌனி இருக்குது, மில்க் கேக் இருக்குது.
ம் ரேட்டு ரேட்டு எவ்வளோ?
இது ஒன் தேர்ட்டி, இது ரெண்டும் ஒன் டுவெண்ட்டி, ஹண்ட்ரடு.
ஒன்று ம் ம்
ப்ரௌனி வந்து தேர்ட்டி.
அதில் ஒரு பீஸ் கொடுங்க.
அதுலேயே ரெண்டு ஃப்ளேவர், இது ரோஸ் மில்க்கு, இன்னொன்று கஸ்டர்ட் இருக்கு.
ஆ இது வந்து கஸ்டர்டா?
இது கஸ்டர்டு.
அது என்ன கிவியா அது?
ஆ கிவி.
ம் இதில் எக்கு வந்து ஆட் பண்ணிருப்பீங்களா?
ஆ எக் இருக்குது, எக் இருக்குது.
எக் இருக்குது.
இதில் தான் எக் இல்லை. இது மூணு.
ரோஸ் மில்க் கேக் சாப்பிட்டு பார்ப்போம். ம் அந்த ரோஸ் மில்கோட ஃப்ளேவரோட இந்த கேக் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம், ஒர்த்தபிள் தான். நீங்கள் பாண்டிச்சேரி பீச்சுக்கு வந்தீங்கன்னா இந்த கேக்கையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது. ம் இந்த ஸ்வீட்டோடு நம்ம இந்த விளாகை வந்து முடிச்சுக்கலாம். சும்மா நான் சமையல் பண்ணி சமையல் பண்ணி நீங்கள் பார்த்து பார்த்து உங்களுக்கு போர் அடிச்சிட்டு இருக்கோம். ஒரு சின்ன ஒரு சேஞ்சுக்காக தான் இதை ஒரு விளாகாக எடுத்து நான் போட்டேன். நீங்கள் பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா இந்த ஐட்டத்தெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.